பாக்கியாவோட வீட்டுக்கு வந்த சுதாகர் கோபி கேட்ட கேள்வி அதிர்ச்சி கொடுத்த இனியா. இந்த மாதிரி பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. இது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் இனியா குடும்பத்தினர்கிட்ட எனக்கு என்னை பற்றி கூட கவலை இல்லை, ஆனால் எனக்கு அம்மாவை பற்றி தான் கவலையாக இருக்குது. ஏன்னா அவங்க தான் அதிகமாக இழந்துட்டாங்க. அவங்க ஆசையாக வச்சுருந்த ரெஸ்டாரண்ட்டையே ஏமாற்றிட்டாங்க. அதை அவங்க கிட்டேருந்து வாங்கணும் டாடி, அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு செலவு பண்ண காசையும் நாம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் கோபியுமே சரிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி இனியா கிளம்பும்போது சுதாகரும் சந்திரிகாவும் வராங்க. அவங்க கிட்ட என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்க சுதாகர் நாங்கள் இனியாவை கூட்டிகிட்டு போக வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் எந்த நம்பிக்கையில் நாங்கள் அனுப்புவோம்னு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கேட்க சுதாகர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனை வரதான் செய்யும், அதுக்குன்னு அப்படியே விட்டுற முடியாது, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே நிதிஷை எப்படியாச்சும் கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு பட்ட கஷ்டம் எல்லாமே போதும், இதுக்கு மேலே நாங்கள் அவளை அனுப்புறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ஈஸ்வரியும் கோவப்பட்டு பேசுகிறாங்க. உங்களை சும்மா விட மாட்டேன், என் பேத்தியோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே, எங்கள் வயித்தெரிச்சலெல்லாம் உங்களை சும்மாவே விடாது அப்படிங்கிற மாதிரி சாபமும் கொடுத்து அனுப்புகிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பாக்கியா ஹோட்டலுக்கு வர செல்வியும் அவங்களுடைய மகனும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்கியா ஹோட்டலில் வந்து உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சாப்பிட வந்தவங்க பில் கட்டும்போது ஆகாஷ் சாப்பிட்ட உணவுகளை சொல்ல பாக்கியா அதுக்கு கம்மியான பணத்தை சொல்கிறாங்க. அதுக்கு ஆகாஷ் சொன்னதும் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் கொஞ்ச நேரமாக குழப்பத்தில் பாக்கியா உட்காந்துட்டு இருக்க அப்போது கூட்டம் கிளம்புனதும் செல்வி என்னாச்சு அக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இனியாவை நினச்சி குடும்பத்தில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக அந்த ஆள் இனியாவோட வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டானே, அந்த ஆளை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் காலையில் கூட வீட்டுக்கு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவரால் எப்படி வெட்கமே இல்லாமல் வீட்டுக்கெல்லாம் வர முடியுது அப்படிங்கிற மாதிரி செல்வி கேட்குறாங்க. அப்போது ஆகாஷ் பாக்கியாவுக்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க ஆண்டி, நான் மட்டும் இனியா கூட பேசாமல் இருந்திருந்தா இப்படி நடந்திருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஓ மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, நீ இப்போதைக்கு எதுவும் வேணான்னு சொன்ன உடனேயே ஒதுங்கிட்ட, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட தப்பு தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுதாகர் நிதிஷை ஜாமீனில் எடுத்துகிட்டு வராரு. அதுக்கப்புறமா நிதிஷ்கிட்ட என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, வர முடியலன்னா 3 பேரும் ஜெயிலில் உட்கார வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சொல்கிறாரு. உடனே நிதிஷ் இனியாவோட ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அங்கே இனியாவை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.